கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் சங்கீதம் 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். அவன் நீர்க்காலின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராதிருக்கிற மரத்தை போல இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனத்தை கர்த்தர் என்ன சொல்லியிருக்காரு, சங்கீதம் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவன் நம்ம ஆல்ரெடி முந்தின வசனம் படிச்சிருப்போம், வேதத்தை தியானிக்கிறவன் பாக்கியவான். அவனுக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, அவன் நீர்க்காலின் ஓரமாய் நடப்பட்டு, நீர்க்காலின் ஓரமாய், ஸோ நீர்க்கால்கள் ஓரமாய் நடப்பட்டுனா ஒரு கால்வாய் போகுது, அதுக்கிட்ட ஒரு மரம் நிற்குதுன்னா அதுக்கு என்றைக்குமே செழிப்பாக இருக்கும். ஸோ கர்த்தர்கிட்ட வரக்கூடிய வசனங்கள், அவர்கிட்ட வர ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களாகட்டும், உலக ஆசீர்வாதங்களாகட்டும், அப்போ பெறும்போது அந்த உலகத்துலேயும் அவருக்கு ஒரு செழிப்பாக இருப்பான், ஆவிக்குரிய வாழ்க்கை செழிப்பாக இருப்பான். தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதார்க்க மரத்தை போல் இருப்பான். தன் காலத்தில் தன் கனியை தந்து, இயேசு கிறிஸ்து தோட்டக்காரர், நம்ம வந்து மரங்கள், அவர் தோட்டத்தில் உள்ள மரங்கள், நம்மள்ட்ட இருக்கிற கனிகள் அவர் புசிக்கிறதுக்கு. கனிகள்னா நம்முடைய கிரியைகள், நம்ம கிரியைகள் மட்டும் நம்முடைய கிரியைகளை கனிகளை கர்த்தர் மகிமைப்படுவாங்களா, இவன் மேக தேவனோடு இருக்கா, தேவனுடைய பிள்ளைகள் அப்படின்னு பூமியில கனி உள்ள வாழ்க்கை, கர்த்தர் சந்தோஷப்படுற வாழ்க்கை, நம்ம மட்டும் தேவனா மகிமைப்படுகிற வாழ்க்கை அவன் கண்டிப்பா செய்வான். இலை உதிராக்கு மரத்தை போல் இருப்பான். இந்த இலை உதிர் காலம்னு ஒன்று இருக்கும். எல்லா மரங்களுமே வசந்த காலம், வெயில் மழைக்காலம், அடுத்து வந்து சம்மர் சீசனில் உங்களுக்கு இப்போ விலை ஒரு இலைகள்லாம் உதிர் மாதிரி இருக்கும். ஆனால் உண்மையான கர்த்தரோடு வேதத்தை தியானித்து கர்த்தரோடு பிள்ளைகளுக்கு என்றைக்குமே காலங்கள் ஒரே தான், வசந்த காலம்தான். என்றைக்குமே அவன் லைஃப்பில் வந்து இலை உதிர்க்கிற காலம் வரவே வராது, ஒரு வீழ்ச்சி ஒரு பள்ளத்தாக்கு வரவே வராது. அவன் வாழ்க்கையில் அவன் என்றைக்குமே கர்த்தர் ஆசீர்வதிப்பார் அப்படின்னு சொல்லியிருக்கார். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கணும். அவன் கண்டிப்பாக கர்த்தர் பிரியமானது செய்வான். ஏன்னா அவன் கர்த்தர் வசனம் தியானிக்கிறான். அவரோடு இருக்கும்போது அவன் வேதத்துக்கு கர்த்தரோடு வேதத்துக்கு பிரியமான செய்வான், கர்த்தருக்கு பிரியமான காரியம் அவன் செய்வான் கண்டிப்பாக. அப்படி அவன் செய்யும் போது அந்த காரியங்கள் எல்லாம் கர்த்தர் வாய்ப்பான்னு சொல்கிறார். அவன் தொடர்கிற காரியங்கள் எல்லாம் கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். நம்மளும் தொடர்ற காரியங்கள் அநேக வாய்க்காமல் போயிருக்கலாம். இதை அநேக இலையுதிரான வாழ்க்கையை வாழ்ந்திருக்கலாம். இன்றைய தினத்தை ஆண்டவரேன்னு கேட்போம், ஆண்டவரே எல்லா பாவம் மன்னிப்பு கேட்போம். இனி நம்ம வாழ்க்கையில ஒரு தேவன் இனி இந்த கேட்கிற ஒவ்வொரு வாழ்க்கையிலுமே இனி ஒரு இலை உதிராத காலம் கர்த்தர் தருவார். அவங்க நீர்க்காலம் ஓரம் நடப்படுவாங்க. நம்ம செய்ய வேண்டியது அவர் வேதத்தை தியானிக்கணும், அவர் இரவு தியானிக்கணும், அவருடைய வசனத்தை காத்திருக்கணும். கர்த்தர் கிரியை செய்வார், எல்லாம் செய்வார். நம்ம செய்த எல்லாம் தேவன் வாக்கியம் பண்ணுவார். இந்த பூமியிலும் சாட்சியோட வாழ்க்கை வாழ்க்கை புத்தவார், பரலோகத்தை நம்ம ஆயத்தம் பண்ணுவார். தேவன் தமக்கு உதவி செய்வாராக. ஆமென்.